ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி பாபா நம்மளுடைய துவாரகமாயில் அந்த ஆட்சியில் எப்பயுமே உயிரோடு இருக்கிறார்ல, இன்றைக்கி ஒரு புது இடத்துல அப்பா தெரிஞ்சார். உண்மையிலே பெரிய மகிழ்ச்சி அது. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உண்மையிலே சந்தோஷப்படுவீங்க. நாம் எப்பயுமே வைக்கிற அந்த Live எடுக்கிற ஆங்கிள்லேருந்து இந்த முறை என் அப்பா மாற்றி வச்சதுக்கு காரணம் அப்புறம் தான் புரிஞ்சுது. ஏன்னா நான் இந்த சைடு உட்காரவே மாட்டேன், எப்பயுமே அந்த பக்கத்து அந்த ஆப்போசிட் சைடில் தான் உட்காந்து நம்ம Live போடுவோம். பாபா நேற்று என்னை இங்கே உட்கார வச்சார். ஏன்டா இங்கே உட்கார வைக்கிறாரு என்பதை நான் அதுக்கப்புறமா தான் அங்கே உட்காரும் போது தான் தெரிஞ்சுது. இப்போ நீங்கள் அந்த ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னா அவருடைய உருவம் அவ்வளோ அக்யூரேட்டாக தெரியும். பார்த்தீங்கன்னா அவரோட உருவம் அவ்வளோ அழகாக தெரியுது. இன்னும் நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக தெரியும். நாங்கள் பல முறை பல நேரங்களில் பார்த்துருக்குறோம். ஆனாலும் அந்த உருவம் அப்போ நமக்கு தெரியல. அங்கே நிறைய பேர் உட்காருவாங்க, ஆனால் யாருக்குமே அந்த உருவம் தெரியுதான்னு தெரியல. நேற்று Live நான் உட்காந்து ஆரத்தி காமிச்சு முடிச்சுட்டு உட்காந்து நான் சச்சரிதம் படிக்க படிக்க அவரோட முகம் அவ்வளவு தத்துரூபமாக அவ்வளவு தெளிவாக நமக்கு தெரியுது. நேற்று Live பார்த்தவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுது. ஏற்கனவே பாபாவோட உருவம் மேலே இருக்குது, இதே ஆர்ச்சில் இன்னொரு இடத்துலையும் தெரிவார். அதுமாதிரி சந்தனம் வைக்கிற இடத்துல அவ்வளோ பெரிய உருவம் தெரிவார். அந்த ஆர்ச்சி முழுவதுமே பாபாவோட உருவங்கள் நமக்கு தெரிஞ்சுக்கினே இருக்கும். ஏன்னா பாபா இங்கே உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். துவாரகமாய் என்பது பாபா வாழ்ந்த இடம், பாபா உயிரோடு இருந்த இடம். எனவே அதோட வைப்ரேஷனை நம்ம நேரடியாக வந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இங்கே வந்து உட்காரவங்க எல்லாருமே அதை உணர்வு பூர்வமாக சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே உட்காரும் போதே எங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பாக வருது. அதுவும் இந்த பாபாவோட முகத்தை பாருங்களேன், அவ்வளவு சந்தோஷமாக இருந்தார் நேற்று. அது மாட்டுப் பொங்கல் அதுவுமா அவருக்கு Live அவ்வளோ தத்ரூபமாக தெரிஞ்சார். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது சாய்ராம். இந்த Live நடக்கும்போது பாபா ஒரு பட்டாம்பூச்சி உருவத்தில் வந்து உக்காந்தார். அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் நான். பாபா பட்டாம்பூச்சி உருவத்தில் வந்து உக்காந்தார். ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு பாபா தெரிவார், இங்கே தெரிகிறார் பாபா. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பட்டை அவரோட இந்த திருநீருக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவரோட உருவம் தெரியுது. இப்போ கீழே அவரோட முகம் தெரியுது. இப்படி சகலமும் பாபா இங்கே உட்காந்து வர்ற மக்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி தர சக்தியோடு உட்காந்துருக்கிறார். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை சிறப்பான கூட்டு பிரார்த்தனையோட அன்னதானத்தோட மிக சிறப்பாக நடைபெறும். அப்பாவுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி. உங்களோட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை அப்பா கொடுப்பார் சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம். இந்த Live நீங்கள் முழுவதும் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தரேன், நீங்கள் போய் லிங்க்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த Live முழுவதும் பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சி உருவத்தில் பாபா வந்ததும் தெரியும், நம்மளுடைய ஆட்சியில் பாபா வந்ததும் தெளிவாக தெரியும். பார்க்குறவங்க கீழே உள்ளே போய் பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் உள்ளே இருக்குது சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.